அனைவருக்கும் வணக்கம். புதிய தமிழகம் கட்சி 1998ஆம் ஆண்டு செப்டம்பர் 11, 12 ஆகிய தேதிகளில் ராமநாதபுரத்தில் நடைபெற்ற மாநாட்டின் மூலமாக துவக்கி வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து நடைபெற்ற அனைத்து நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தல்களிலே பங்கேற்றிருக்கிறோம். இந்த இடைப்பட்ட காலத்தில் புதிய தமிழகம் கட்சி 6 மாநில மாநாடுகளை நடத்தியிருக்கிறது. 7வது மாநில மாநாட்டை 2026ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி அன்று மதுரையில் நடத்தவிருக்கிறோம். இந்த மாநாட்டில் பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், ஊடக நண்பர்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள் என உட்பட பல்வேறு முக்கியமான தலைவர்களையும் ஆர்வலர்களையும் அழைப்பதற்காக இன்று நாங்கள் டெல்லி வருகை புரிந்திருக்கிறோம். யாரெல்லாம் இதற்கு கலந்து கொள்ள இருக்கின்ற எங்களுடைய மாநாட்டிலே ஜனவரி, அதாவது 2026 ஜனவரி 7ஆம் தேதி நடைபெறக்கூடிய மாநாட்டிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பதை அனைத்து தலைவர்களையும் அதே போல நாங்கள் பட்டியலிருக்கக்கூடிய அனைவரையும் சந்தித்து இறுதி பட்டியலை விரைவிலே நாங்கள் அறிவிப்போம். இன்று சில முக்கியமான தலைவர்களை நாங்கள் சந்திக்கவிருக்கிறோம். புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் அது துவக்கப்பட்ட காலத்திலிருந்து ஏழை எளிய விளிம்புநிலை மக்களுடைய மண்ணுரிமை, மனிதுரிமை, வாழ்வுரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட வரக்கூடிய 16ஆம் தேதி தமிழ்நாட்டில் தொடங்கப்படக்கூடிய பன்னாட்டு நிறுவனங்களில் அனைத்து மக்களும், குறிப்பாக உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி தூத்துக்குடியில் நாங்கள் ஒரு பெரிய மிக பிரமாண்டமான ஆர்ப்பாட்டத்தை கூட வைத்திருக்கிறோம். தொடர்ச்சியாக அனைத்து மாவட்டங்களில் நடத்தவிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து டெல்லியில 2026 பிப்ரவரிக்கு பிறகு டெல்லியில மத்திய அரசையும் இதுக்கு ஒரு சட்டம் இயற்ற வலியுறுத்தி நாங்கள் போராட்டம் நடத்துவோம். பொதுவாக இப்பொழுது அண்மை காலமாக பெரிய 100 கோடி, 500 கோடி, 1000 கோடியில் தொடங்கப்படக்கூடிய தொழிற்சாலைகளில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடித்தள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த உள்ளூர் மக்களுக்கு மிக முக்கியமான பொறுப்புகளை வழங்குவதில்லை. வடநாட்டை சேர்ந்தவர்கள், ஆந்திராவை சேர்ந்தவர்கள், கர்நாடகத்தை சேர்ந்தவர்கள், கேரளாவை சேர்ந்தவர்கள், பீகார், மகாராஷ்டிரா சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது தவிர தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், அங்கிருக்கக்கூடிய அடித்தளம் பட்டியலின மக்கள், மிக மிக பின்தங்கிய மக்களுக்காக அங்கே வேலை வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. இது தமிழ்நாட்டுடைய மண்ணினுடைய மண் வந்து அந்த தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது.
நிலத்தடி நீர் பயன்படுத்தப்படுகிறது, மின்சாரம் மிக குறைந்த விலையில் கிடைக்கிறது. இத்தனையும் பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்படுவதில் எனவேதான் வந்து அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி தூத்துக்குடியில் முதற்கட்டமாக பன்னாட்டு நிறுவனங்களில் உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று, அதற்கு மாநில அரசும் சட்டம் இயற்ற வேண்டும், மத்திய அரசும் சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கிறோம். தொடர்ந்து அதே போல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து மனித உரிமை ஆணையம் கொடுத்த உத்தரவை கூட இன்று வரையிலும் மாநில அரசு நிறைவேற்றாமல் வந்து காலம் தாழ்த்துகிறது. அந்த மக்களுக்கு ரேஷன் பொருள் கூட கொடுக்காமல் இருக்கிறார்கள். குடிநீர் போய் சேர்றதில்ல, போக்குவரத்து இல்லை, அதே போல மின்சார வசதி கொடுக்கறது இல்லை. ஆனால் இவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களுக்கு குரல் கொடுக்கறாங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த மக்களுடைய மண்ணுரிமைக்காக மனித உரிமைக்காக போராடுகின்ற அதே அரசு தன்னுடைய காலடியில் வந்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகாவில் வந்து ஒரு குடிக்கு தண்ணீர் கூட கொடுக்காம, ரேஷன் பொருள் கூட கொடுக்காம அவர்களை வந்து முடக்கி போடுவது எந்த விதத்தில் நியாயம்? எனவே மாநில அரசு இங்கிருந்து 10,000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய மக்களுடைய மனித உரிமைக்கு போராடக்கூடிய அரசு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கும் வந்து அவர்களுடைய மண்ணுரிமை, மனித உரிமை, வாழ்வுரிமையை வந்து பாதுகாக்க வேண்டும் என்றும் நாங்கள் வந்து வலியுறுத்துகிறோம்.